சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 68வது நினைவு நாளில் திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்திய அரசியல் சாசன சிற்பியும் சமூக புரட்சிக்கு வித்திட்டவருமான அண்ணல் அம்பேத்கரின் 68வது நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டிருந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு திமுக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து திமுக நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் மரியாதை செலுத்தினர். நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் வாரை பிரகாஷ், நீடாமங்கலம் ஒன்றிய செயலாளர் ஆனந்த், மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை செயலாளர் சங்கர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.